தலவாக்கலை லிந்துல பிரதேசத்தில் மிகவும் பின்தங்கிய நிலையில் காணப்படும் மௌசல தோட்டத்தில் அமைந்திருக்கிறது Mousaella Tamil Vidyalaya. ஒன்று தொடக்கம் ஐந்தாம் வகுப்பு வரை சுமார் நூற்று ஐந்து மாணவர்கள் இப்பாடசாலையில் கல்வி பயில்கின்றனர். இதில் தமிழ் மற்றும் முஸ்லிம் மாணவர்கள் உள்ளடங்குகின்றனர். அதிபர் உட்பட ஆறு ஆசிரியர்கள் இங்கு பணிபுரிகின்றனர். மிகவும் உயரத்தில் அமைந்துள்ள இப்பாடசாலை ஒரே ஒரு கட்டடத்தை மாத்திரமே கொண்டிருக்கின்றது. அதிலும் போதிய வசதிகள் இல்லாத நிலையிலேயே கற்றல் செயற்பாடுகள் நடைபெறுகின்றன. இப்பற்றாக்குறை காரணமாக தகரத்தினாலான ஒரு கொட்டகையில் தற்காலிக வகுப்பு அமைக்கப்பட்டிருக்கிறது. மழை காலத்தில் இக்கொட்டகையில் கற்பிக்க முடியாது என ஆசிரியர்கள் விசனப்படுகின்றனர். உலகத்திற்கு தேயிலையை ஏற்றுமதி செய்யும் ஒரு பிரதேசத்தில் தேயிலைச் செடிகளின் பசுமையில் மறைந்திருக்கிறது இவர்களது துயரம். இவர்களுடன் ஒப்பிடும்போது எமது பிள்ளைகள் எவ்வளவு அதிர்ஷ்டக்காரர்கள், பாக்கியசாலிகள். இறைவனுக்கு காலம் முழுதும் நன்றி செலுத்த நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். இப்பாடசாலை மாணவர்களின் எதிர்காலம் பிரகாசமாய் அமைய ஏன் நாங்களும் உதவக்கூடாது? எமது நாட்டின் மாணவர் பரம்பரையை சக்தி மிக்கவர்களாக, மகிழ்ச்சியுடன் வாழக்கூடியவர்களாக மாற்றுவதில் நீங்களும் பங்காளிகளாகுங்கள். வாருங்கள், ஜம்ஜம் ஃபவுண்டேஷனுடன் இணைந்து இவர்களது கனவுகளையும் மெய்ப்படுத்துவோம்.
Zam Zam Foundation. Humanity beyond religion.